அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் May 20 முதல் June 20, 2025 மேஷ லக்னம் அண்ட் மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷ லக்னம் அண்ட் மேஷராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது ஓடி ஆடி உழைக்கும் மாதம். திரும்ப உங்களுடைய அறிவுறுத்தலை இந்த தலைப்பை சொல்கிறேன். ஓடி ஆடி உழைக்கும் மாதம். பேர்லேயே இந்த தலைப்புலேருந்து புரிஞ்சுக்கலாம், பிஸியாக இருக்க போகிறீங்க. ஏன் இதை மாதிரி உங்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, இதுவரையில் ஓரளவு தன வருவாயை அந்த குரு பகவான் கொடுத்துட்டு இருந்தார். அண்டு சனி பகவானும் லாபத்தை, தன லாபங்கள் கிடைத்து கொண்டிருந்தது, சிறப்பாக இருந்தது. ஆனால் இந்த மாதம் அந்த 20ஆம் தேதி அப்போ குரு பகவானும் இடப்பெயர்ச்சி ஆயிருப்பார். 15/5 அவர் இடப்பெயர்ச்சி ஆயிருப்பார். 30/5 அண்டு அந்த இதுலேயே சனி பகவான் இடப்பெயர்ச்சி ஆயிட்டார் 5 டிகிரி 30/3லேயே. ஸோ அப்போ 12ஆம் இடம், 11ஆம் இடத்ததிபதி 12ல் இருக்கிறது. அண்டு குரு பகவான் 12ஆம் இடத்ததிபதி 2ல் இருந்தவர் 3க்கு இடப்பெயர்ச்சி ஆகிறதால உங்கள் முயற்சிகளில் அலைச்சல், வரக்கூடிய லாபங்களும் விரயமாகிறது. ஒரு இனம் புரியாத ஒரு பயம், ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாத தன்மை அந்த மேஷ லக்னம் அண்ட் மேஷராசி அன்புள்ளங்களுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான செவ்வாய் நீச்ச கதியில பயணித்து கொண்டிருக்கிறார். நீச்ச வீட்டில் கிட்டத்தட்ட ஓரிரு மாதங்களாகவே ஏதோ வருது போகுது, என்னன்னே தெரிலன்னு அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் தான் இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு ஒரு இனம் புரியாத வகையில் தான் வேலைகள் நடந்துகிட்ருக்கும். ஒரு நம்ம நினச்சபடி நடக்க மாட்டேங்குது, ஏதோ போயிட்டுருக்கு அப்படின்ட்டு ஒரு ஃபீல்டில் தான் இருந்துகிட்ருக்கோம்.
ஸோ அதுக்கு இந்த மாதம் பிஸி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் என்னென்னா, 12ஆம் பாவம் வலுக்குது. தொழில் வேலை ரீதியாக லாபங்கள் கருதி ஓடி ஆட வேண்டியிருக்கும். சும்மா இருக்க முடியாது. 2ஆம் இடத்ததிபதியான சுக்கிரன் 12ல மறைகிறார். அதுவும் அப்படி விரயங்களை கொடுக்கும். அண்டு மற்றவங்க சூழலுக்காக தனத்துக்காக ஓட வேண்டிய சூழலை சுக்கிரனும் கொடுக்கிறார். உச்ச வீட்டில் இருக்கார். அண்டு 10, 11 கூடையவன், தொழில் வேலைக்குரியவன், லாபத்திற்குரியவன், அவனும் 12ஆம் இடத்துல இருக்கிறதால ஓடிக்கொண்டே இருக்க வேண்டியது தான். அதனால தான் ஓடி ஆடி உழைக்கும் மாதம்ட்ட பிஸியாக இருப்பீங்க. ஆனால் ஒரு இனம் புரியாத ஒரு அன்னீசினஸ், ஒரு வீக்னஸ், ஒரு உடம்புல தெம்பில்ல, மனசில் தெம்பில்ல, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற தன்மை கண்டிப்பாக 8/6/2025 வரைக்கும் நீடிக்கும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசிதிபதியான அந்த செவ்வாய் 8/6/2025 வரைக்கும் நீச்ச கதியில பயணித்து கொண்டிருக்கிறார். 8/6 அன்று கடகத்தில் பயணித்து கொண்டிருந்த அந்த செவ்வாய் சிம்மத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆவார். அது 5ஆம் இடம். அப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கும். அண்ட் 5க்குரியவன் பார்த்தீங்கன்னாக்கா 2ஆம் இடத்துல இருக்கான். அப்போ பெரிய அளவுக்கு தன வருவாய் எதிர்பாராத வகையில் அதிர்ஷ்டமாக பக்கவாக இருக்கும். குழந்தைகள் வழியாகவும் ஒரு பெருமை புகழ் கிடைக்கிற மாதிரிலாம் இருக்கும். இருந்தாலும் காரகம் அது சூரியன் 2ஆம் இடத்துல இருக்கிறப்ப பெரியவங்க மூத்தவங்க இவங்கள்ட்டெல்லாம் வந்து எடுத்தெறிஞ்சு பேசுறது, ரொம்ப திமிரா பேசுறது, ஆணவம் அகங்காரமாக பேசுகிற மாதிரிலாம் பண்ணிடும். ஏன்னா அது உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. அதில் அதிக விழிப்புணர்வு தேவை. 3, 6 கூடிய அந்த புதனும் லக்னத்திலேயே இருக்கிறது, அஸ்தங்கதம் ஆகியிருக்கிறது, அது இன்னும் வலுப்படுத்துது. ஓவர் திமிரா ஓவர் கான்ஃபிடென்ட்டாக பேசி பெரியவங்க மூத்தவங்க அதிகாரிகள் அரசியல்வாதிகள் இவங்கள்ட்டெல்லாம் பகை விரோதம் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொள்கிற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ரொம்ப அந்த கவனம் தேவை. ஏன்னா 23/5/2025க்கு அப்புறம் அவர் 2ஆம் இடம் வந்து சூரியனோட இணைகிறார். அப்பயும் கவனமாக தான் இருக்கணும். பெரிய நிபுணத்துவமாக பேசுகிறேன்னு நினச்சிக்கிட்டு எதையாவது பேசி மாட்டிக்குவீங்க. பெரிய ஆளுங்கள்ட்ட சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எப்போ அந்த புதன் 6/6/2025 அன்று 3ஆம் இடத்துல போய் ஆட்சி ஆகிறார். அப்போ ஓரளவு உங்களுக்கு முயற்சிகளில் ஒரு ஒரு புத்திசாலித்தனம் அண்டு இந்த இரட்டைத்தன்மை வரும். ஏதாவது ஆயிடுச்சுன்னா, ஏன்னா அடிபட்டிருப்பீங்கல்ல, அடிபட்ட புள்ளி இல்லை. 6/6/2025 அன்று இந்த புதன் ஆட்சி ஆகிறப்ப கொஞ்சம் முயற்சிகளில் யோசித்து செய்வீங்க. ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா எப்படி சரி பண்ணிக்கிறது அப்படின்னு, பகை விரோதம் வராதபடி எப்படி காரியத்தை வளைந்து கொடுத்து எப்படி சக்ஸஸ் பண்ணுறது எப்படிலாம் அவங்களுக்கு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் 8/6/2025 அன்று தான் உங்கள் லக்னாதிபதி நீச்சகதியை விட்டு விலகிறார், சிம்மத்திற்கு வருகிறார். 8லேருந்து தான் நல்லா இருக்கும். 6/6 புதன் மாறுறது நல்லது. ஆனால் 8 அப்போ தான் உங்கள் லக்னாதிபதி கொஞ்சம் அதிர்ஷ்ட ஸ்தானத்துக்கு வர்றப்ப எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், நன்மைகள், லாபம், நீங்கள் நினச்சதை எதிர்பாராமல் நடக்கிறது, பெரிய முயற்சி பண்ணாமையே. ஏன்னா இந்த லக்னாதிபதி ராசி அதிபதியான செவ்வாயே 8ஆம் இடத்ததிபதியாகவும் போய் அந்த 5ல் இருக்கிறப்ப நினச்சி பார்க்காதபடி நல்லபடியாக எல்லாமே முடியும், ஆச்சரியமாக இருக்கும். அண்டு 4ஆம் இடத்ததிபதியான சந்திரனும் 20 அன்று 20/5/2025 அன்று சந்திரன் 10ஆம் இடத்திலிருந்து சொந்த வீடை பார்க்கிறார், 4ஆம் இடத்தை. அதனால உங்க வித்தை திறமை கண்டிப்பாக பளிச்சிடும். வித்தை திறமை மூலமாக நல்ல லாபங்களும் கிடைக்கும். அடுத்து 2 நாள்ல சந்திரன் 11ஆம் இடம் வர்றது பெரிய அளவுக்கு லாபம். ஏன்னா ராகுவோட இணைந்திருப்பார். அப்போ புதிய விஷயங்கள் நூதன வழியில லேட்டஸ்ட் டெக்னாலஜி வச்சு புதிய நபர்கள் வேற்று மதத்தினரோடு இணைந்து இப்படிலாம் பண்ணுறதுக்கான வாய்ப்பை கண்டிப்பாக கொடுக்கும். சுக்கிரன் 1/6/2025 வரைக்குமே உச்ச வீட்டில் இருக்கார். அது லக்னத்துக்கு, உங்கள் லக்னம் அன்ற ராசிக்கு 12ஆம் இடமாக இருப்பதால் காசு வர்றதை சேமித்து வைக்கிற மாதிரி அப்படியே எல்லாத்துலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அப்படியே ஃபர்தர் பேராசையோட பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும்ன்ட்டு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை தவிர்த்துக்கங்க. 1/6/2025 அன்று அவர் லக்னத்துக்கு வர்றது நல்லது. மற்றவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும், தன வருவாய் தேடி வரும். இருந்தாலும் 2 7 கூடையவன் லக்னத்தில் இருக்கிறப்ப அது மாரகஸ்தானங்கள்னு அதுக்கு பேர். அந்த அதற்குரியவன் லக்னத்திலே இருக்கிறப்ப மாரகத்திற்கொப்பான கண்டங்களும் வரும். வாயை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஏன்னா 2ஆம் இடத்துல அந்த சூரியன் இருக்கிறத ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பெரியவங்க மூத்தவங்கள்ட்ட பகச்சிக்காம என்ன பேசுகிறோம், யார்கிட்ட பேசுகிறோங்கிறதுல அதீத விழிப்புணர்வு தேவை. அப்போ தான் நம்ம வந்து தப்பிக்க முடியும். ஏன்னா அந்த சூரியன் கிட்டத்தட்ட 15/6/2025 வரைக்குமே அங்கே தான் இருக்கார். லாஸ்ட் 5 நாள் தான் மாறுவார். அப்போ சூப்பராக இருக்கும். பெரிய அளவுக்கு உங்கள் முயற்சிகளில் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அது வரைக்கும் துடுக்காக வெடுக்குன்னு யார்கிட்ட பேசுகிறோம் என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேச வச்சு உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள், தந்தை போன்று உள்ளவர்கள், அவங்க நல்லவங்கள்ட்ட பகச்சிப்பீங்க. என்ன இவன் இவ்வளோ மோடு முட்டியாக இருக்கான், திமிரா இருக்கான், இவன் கொட்டத்தை அடக்கணும்டா, இவன் திமிரை அடக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு எண்ணங்கள் வருவது போல உங்களுடைய பிஹேவியர் வந்துடும். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அபரிமிதமான லாபம், அதிரடி வெற்றிகள், புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், புதிய முயற்சிகள், நூதன வழிகள், இது வழியெல்லாம் எக்ஸலண்ட்டாக கொடுப்பார். ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போ நீங்கள் அப்படியே மெடிடேட் பண்ணிட்டு, ஏன்னா லக்னத்துக்கு 9 குடைவன் 3ஆம் இடத்துல இருக்கான். 9, 12 குடைவன் 3ஆம் இடத்துல இருக்கிறப்ப அழகாக அது சம்மந்தமான முயற்சி, அதாவது மெடிடேஷன். 9 குரியவனா ஆன்ம முயற்சி, ஆன்ம பயிற்சி. அதில் தரவாக இருந்தீங்கன்னா தான் பேராசை வராது. எல்லாம் கடவுள் பார்த்துக்குவார். நம்ம இந்த சுச்சுவேஷனுக்கு என்ன தேவையோ அதை செய்வோம் அப்படின்னு. அந்த செவ்வாய் நீச்சகதியில இருந்தாலும் கடவுள் மேலே பாரத்தை போட்டு செய்வீங்க. என்னமோ போல டல்லாக இருக்குது, கடவுளை நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்ட்டு செய்யணும். 5ஆம் இடம் வர்றப்பயும் அந்த உற்சாகம் வரும், அதிர்ஷ்டமாக இருக்கும், நல்லா இருக்கும், என்னமோ மனசுக்கு தோணுதுன்னு ஒரு இது வரும். ஏன்னா அந்த செவ்வாய் அந்த சூரியன் ஸ்தானமான அந்த சிம்மத்துக்கு வர்றப்ப, அந்த சிம்ம ராசிக்கு பிரவேசம் பண்ணுறப்போ நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் வரும், ஒரு ஃபீல் கிடைக்கும், பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும், இல்லாட்டி பேரு புகழ் கிடைக்கும்ன்ட்டு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. அது மெடிடேட் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா தான் பேராசை வராது. பேராசை வராமல் இருந்தால் தான் பெரு நஷ்டம் வராமல் தப்பிச்சுக்கலாம். இல்லாட்டி இந்த ராகு பெரு நஷ்டத்தை கொடுத்துருவார். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான செவ்வாய்க்கு அவர் பகைக்கோள். ஏன்னா ராகுங்கிறது சனியை போன்று வேலை பார்க்கும், சனி பகவான் போல. அப்ப செவ்வாய்க்கும் சனிக்கு ஆகாது. செவ்வாய் அப்படி ஒரு நெருப்புக்கோள், மோடுமுட்டி கோள். அதே சனி பகவான் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு குளிர்ச்சியான கோள். அண்டு மந்த டல்லு, மோடு முட்டித்தனம் இல்லை, மந்தம் அடித்தா கூட வாங்கிட்டு போகிற மாதிரி ஆகும். இப்படி ஒன்றுக்கு ஒன்று முரணான கோள். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுலேயும் ராகு சைலண்டாக போட்டு தள்ளிடும். ஸ்பார்க்காக, அதே பாம்பை சொல்லுவாங்க. ராகு கேதுனாலே அது வந்து பாம்பு, அந்த சிம்பலே அப்படிதான் இருக்கும். இது வந்து கருணாகம். அதனால தான் சனியை போன்றுங்கிற. சைலண்டாக நல்லதையும் கொடுக்கும், கெட்டதையும் கொடுத்துரும். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக நீங்கள் தப்பிச்சுக்கலாம். இந்த செவ்வாய் 8-6 வரைக்கும் நீச்சகதியில் இருக்கிறப்ப சும்மா இருக்காதீங்க, ஓடி ஆடுங்க. அதனால தான் தலைப்பே ஓடி ஆடி உழைக்கும் மாதம் இருக்கேன். சும்மா உட்காரக்கூடாது, பிஸியாக இருக்கணும். 8-6க்கு அப்புறம் அந்த ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதிர்ஷ்டத்தை நோக்கி ஓடுவீங்க. ஏன்னா நல்ல சூழல், நல்ல வாய்ப்புகள் இதெல்லாம் வரும், பக்காவாக இருக்கும். ஆனால் வந்ததை காப்பாற்றிக்கணும். ஏன்னா 11ஆம் இடத்ததிபதியான சனி பகவான் 12ல் இருக்கிறதும் வந்த லாபத்தை கெடுத்துக்கிற மாதிரி வருது. அதுலேயும் கவனம் தேவை. 2ஆம் இடத்ததிபதி அண்டு 7ஆம் இடத்ததிபதி குடும்பம் வழியாகவும் தனம் ரீதியாகவும் விரயமாகிறது. மற்றவங்க சூழல், பார்ட்னர் வழியா, லைஃப் பார்ட்னர் வழியா, பிஸ்னஸ் பார்ட்னர் வழியா விரயத்தை சந்திக்கிற மாதிரி இருக்கிறதால ஓடி ஆடி உழைக்கிறப்பயே விரயத்தை தவிர்க்கிறதுக்கும் பார்த்துக்கணும். சுப விரயங்களாக நீங்கள் பண்ணிட்டீங்கன்னாக்க இந்த மாதம் சிறப்பான மாதம். இல்லாட்டி வந்துச்சு ஓடி ஆடி உழைச்சையா, வந்தது அப்படியே போயிடுச்சியா, காணாம போயிடுச்சியா, பேராசையில் நான் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நொந்து போகிற மாதிரி இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பேராசை வராதுன்ட்டேன். அதனால் ஆன்ம சாதனை கண்டிப்பாக வேணும். அப்போ தான் உடல் வலிமை, மன வலிமைங்கிறது எக்ஸலண்ட்டாக வெளிப்படும். ஏன்னா செவ்வாய்க்கான அந்த பாசிட்டிவே உடல் வலிமை, மன வலிமை. ஓடி ஆடி பக்கமாக உழைக்க முடியும். அது ஃப்ரூட்ஃபுல்லாக நல்ல ரிசல்ட் கொடுக்க மெடிடேஷன் வேணும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம். இந்த பணங்கள்.